ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் மோட்டுபட்லு தூண்டில் மீனவன். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, போன வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க ஸ்டார் பீஸை, யாருமே பார்க்காதால் மீதி மறுபடியும் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம புது வகையான ஸ்டார் பீஸை பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம யூடியூப் சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். கடல் சம்மந்தப்பட்ட வீடியோ மட்டும்தான், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நீங்கள் நேற்று பார்த்த வீடியோ ஸ்டார் பீஸ் கலர் வேறு, இப்போ போட்டிருக்க ஸ்டார் பீஸ் கலர் வேறு. அது மாதிரி அந்த ஸ்டார் பீஸ் வித்தியாசமாக இருந்துச்சு, இது அதோட வித்தியாசமாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது அந்த மாதிரி ஒரு முறை வர வரையாக வந்து அழகாக இருக்குது பாருங்க, பார்க்கறதுக்கே நல்லா அழகாக இருந்தது. எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் சரி இது நம்ம வீடியோ எடுத்து மக்களுக்கு காட்டுன்னு சொல்லி நான் வீடியோ எடுத்து போட்டேன். சரிங்களா, நீங்கள் பார்த்துக்கோங்க, இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயும் ஒரு அஞ்சு நாலு வரி வந்து அது மேலே ஒரு புள்ளி புள்ளியாக வந்து அதுக்கு மேலே ஒரு வர வரையாக கோடு கோடெல்லாம் போட்டிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது இன்னொரு வகையான ஸ்டார் பீஸ் தான், எல்லாமே கடல் சம்மந்தப்பட்ட ஸ்டார் பீஸ் தான். இது வந்து இன்னும் வித்தியாசம், ஒரு ஒரு இதில் வித்தியாசம் இருக்குது. இது இதுக்கு இந்த ஸ்டார் பீஸை பாருங்கள், இது அதோட வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். இது வந்து புள்ளி புள்ளியாக வந்து ஆனால் ஒரே ஷேப்பாக ப்ளே ப்ளெயினாக பாலிசிங்காக வந்து அதுக்கு மேலே ஒரு பச்சை கலரில் கலர் வந்து அதுக்கு மேலே ஒரு வர வரையாக வந்து அதில் ரெண்டு ரெண்டு வரையாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து புது வகையான ஸ்டார் பீஸ் தான். இது நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் நான் கடல் போச்சு இந்த ஸ்டார் பீஸ் வந்தது. அதை நான் எடுத்து ஒரு தண்ணி வார்த்து ஒரு ஒரு தொட்டியில் தண்ணி வார்த்து அந்த ஸ்டார் பீஸை போட்டு நம்ம சாவு சாவ விடாமல் உயிரோடு வச்சுருக்கோம். செத்தா அது வந்து சுருங்கிரும். அந்த சாவதுக்கு முன்னாடி அது கல் மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து சாவ உயிரோடு இருக்கிற ஸ்டார் பீஸ் தான். செத்தா அந்த ஸ்டார் பீஸ் சுருங்கிரும். அது இந்த இந்த ஸ்டார் பீஸின் கலரையும் பார்த்துக்கோங்க, எவ்வளோ அழகாக வித்தியாசமாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம சாவ விடக்கூடாது. இது நம்ம காப்பாற்றுக்காண்டியே தண்ணி வார்த்து ஒரு இதில் தண்ணி ஊற்றி வச்சு அந்த ஸ்டார் பீஸ் தூக்கி போட்டு கொண்டு வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டு மறுபடியும் அந்த ஸ்டார் பீஸ் நான் நானே கொண்டு கடலில் போய் விட்டுட்டேன். ஏன்னா நம்ம இது நம்ம கொண்டு வரக்கூடாது. நான் வந்து கொண்டு வந்து வீடியோ எடுத்து மறுபடியும் கடலில் விட்டுட்டேன். நம்ம யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் மீனவ நம்மளுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்.